கடவுள் அளித்த மேன்மை. இன்றைய முதல் வாசகத்தில் தொடக்க நூல் புத்தகத்தில் மனிதனை படைப்பதை பற்றி கடவுள் நமக்கு எடுத்துரைக்கின்றார். அப்படி கடவுள் மனிதனை எப்படி படைத்தார் தெரியுமா? மற்ற மிருகங்களையெல்லாம் படைத்ததை விட வித்தியாசமான முறையில் படைத்தார். அதுதான் அவரது சொந்த சாயல். அப்படி என்று கேட்டால் மனிதனை கடவுள் எந்த அளவிற்கு மேன்மையாக படைத்திருக்கிறார் என்பதை பிறக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். பிறந்த போதல்ல, வளரும் பொழுது என்னை கடவுள் எந்த அளவுக்கு மேன்மையாக படைத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒன்று. இரண்டாவது மேன்மையை கடவுள் அவனுக்கு எப்படி அளித்தார் தெரியுமா? அவனை படைத்ததோடு மற்ற மிருகங்களைப் போன்று அப்படியே விட்டுவிடவில்லை. என்ன செய்தார்? அவர் ஏதேன் என்ற ஒரு தோட்டத்தை அமைத்து அங்கு கொண்டு போய் மனிதனை வைத்தார். அப்படி என்றால் அவனுக்கென்று ஒரு குறிப்பிட்ட இருப்பிடத்தை ஏற்படுத்தி தந்து அந்த இடத்தில் நீ வாழ வேண்டும் என்று சொல்லி அவனை மேன்மையான ஒரு இருப்பிடத்தில் கொண்டு போய் வைத்திருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்கின்றோம். கடவுளுக்கான இருப்பிடம் என்ன? விண்ணுலகம். அதே போன்று மனிதனுக்கான இருப்பிடம் என்ன? ஏதேன் என்ற கடவுள் வாழக்கூடிய, கடவுள் உருவாக்கிய ஒரு தோட்டம் என்பதை உணர்ந்து மேன்மையான இடத்தில் கொண்டு போய் வாழ்வதற்கு ஏற்ற வகையில் அவனை வைத்தார். அப்படியென்றால் இந்த பூமியில் மனிதர்கள் வாழும் பொழுது ஒரு குறிப்பிட்ட இடத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்தை மேன்மை மிக்க இடமாக கடவுள் உனக்கு தந்திருக்கிறார். உன் வீடாகட்டும், உன் வேலை வாய்ப்பாகட்டும், அல்லது நீ செல்லக்கூடிய இடமாகட்டும், அதை மேன்மை பொருந்தியதாக கடவுள் வைத்திருக்கின்றார். அதை நீயும் உணர்ந்து மேன்மை பொருந்தியதாகவே தொடர்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த மனித படைப்பு ஏதேன் தோட்டத்தில் அவனை வைத்தது என்ற இந்த இரண்டு நிகழ்வுகளும் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றன. உணர்ந்து பார்த்தவர்களாய் என் பிறப்பின் மேன்மையை நினைத்து பார்த்து நன்றி சொல்வேன், நான் எனக்கு கொடுக்கப்பட்ட இருப்பிடத்தை நினைத்து பார்த்து நன்றி சொல்வேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் கடவுள் நம்மை மேன்மையாக படைத்ததை பற்றி நினைத்து பார்த்து நன்றி சொல்வோம்.